அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மளை காப்பாற்றிக்கிட்டுருக்க முடியுமா? பிரச்சனைகள்னால் என்ன? நம்முடைய பிரச்சனைகள் எங்கே இருக்குது? எது பிரச்சனை? நம்முடைய சூழ்நிலை தான் பிரச்சனையா, அல்லது நம்ம அதை எடுத்துக்கிடுற முறை தான் பிரச்சனையா? அப்போ உன்னுடைய தூக்கத்தை கெடுத்தது எது? பாம்பா அல்லது பாம்பை பற்றிய நினைவான்னு கேட்குது. இப்போ நம்ம வந்து ஏன்னா பாம்பை பற்றிய நினைவு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. பாம்பு போயிட்டு ஆனால் பாம்பை பற்றிய நினைவு நம்மளை விட்டு போகல, அது நம்மளை தூக்கத்தெல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு. இந்த மனோ ரீதியான அம்சம் நம்மளை தொந்தரவு பண்ணுதா, செயல் ரீதியான அம்சம் நம்மளை தொந்தரவு பண்ணுது? எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு டபுள் ஸ்டாண்ட் இருக்குது. இப்போ நம்ம பிரச்சனை முடிஞ்சாலும் பிரச்சனை சார்ந்த நினைவு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு சம்பவம். ஒரு இளம் வயசு தகப்பனார், ரெண்டு சின்ன குழந்தைகள், ஒரு பையனுக்கு 5 வயசு, இன்னொரு பையனுக்கு 6 வயசு. ரெண்டு குழந்தைகளோட ட்ரெயினில் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறார். அந்த ரெண்டு பசங்களும் என்னன்னு சொன்னால் 1ஆம் நம்பர் சேட்டை. அந்த கம்பார்ட்மெண்ட்டே உண்டு இல்லைன்னே ஆக்குறாங்க. ஓடுறதும் குதிக்கிறதும் அடுத்தவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை எடுத்து கீழே போடுறதும் அதை திறந்து பார்க்குறதும் எல்லாரையும் கடும்பாடுபடுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கம்பார்ட்மெண்ட்ஸில் உள்ளவங்க எல்லாருமே கொதிச்சு போயிடுறாங்க. சொல்லி என்ன கடைசியில் அந்த தகப்பனார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்ன ஐயா உங்கள் பிள்ளைகளை இப்படி வளர்த்து வச்சுருக்கீங்க, இந்த பாடுபடுத்துகிறாங்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, கண்ட்ரோல் பண்ண வேண்டாமா? ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் போதுமான வயசு ஏற்படலை, நம்ம சொன்னால் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க புரிய மாட்டாங்கங்கிறது தெரில, நாங்கள் எங்கே போகிறோங்கிறதே இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அதான் அந்த குழந்தைகளுடைய தாயார், அதான் என்னுடைய மனைவி, ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருந்தாங்க. அவங்க ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு நார்த் இந்தியா டூர் போயிருந்தாங்க. போன இடத்துல அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றுற முயற்சியில் என்னுடைய மனைவி அந்த விபத்தில் இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய பாடி வந்து அங்கே மார்ச்சரியில் வச்சிருக்கு. அந்த பாடியை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இந்த குழந்தைகளை வந்து வீட்டில் தனியாக விட்டுட்டு போக முடியாது, பார்த்துக்கிட்டு இருக்க யாருமே இல்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் சொல்லி இந்த குழந்தைகளையும் நான் என் கூடயே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கிற மாதிரி தகப்பனார் சொல்கிறார். இப்போ அதுக்கப்புறமா என்னென்னு சொன்னால் அந்த குழந்தைகளை அந்த சேட்டைகளை அப்படியே கண்ணி பண்ணிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் ஓடுறதும் சாடுறதும் அடுத்த பொருள்களை இழுத்து போடுறதும். இப்போ அது வரைக்கும் என்னென்னு சொன்னால் அந்த கூட இருந்த கம்பார்ட்மெண்ட்ஸில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தகப்பனார் கண்டிக்கலாம், நாமளே இந்த பிள்ளைகளுக்கு 4 சாத்து சாத்திடலாங்கிற வேகத்தில் இருந்தவங்க இப்போவும் அதே இதில் தான் இருக்குது. இப்போ அந்த பிள்ளைகளை இவங்களை அடித்தா கூட உங்களுக்கு வலிக்காதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதாவது அவங்களுடைய நிலைமை வந்து வேற ஒரு தன்மையில் இருக்குங்கிறதுனால இவங்க எல்லாமே வந்து அவங்க மனசு மாறி போயிடும். சூழ்நிலை மாறலை, ஆனால் மனசு மட்டும் மாறி. இப்போ இதெல்லாம் என்னென்னு சொன்னால் ஒரு பெக்குலியரான சுச்சுவேஷன். இப்போ முதல் கேஸ் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் மைண்டு டிஸார்டரில் இருக்கிறான், சரி எப்படியோ மிஸ்பிஹேவ் பண்ணுறான் ரைட்டுன்னு சொல்லி நம்ம எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ ரெண்டாவது கேட்டகரியில் ரெண்டாவது உதாரணத்தில் அந்த குழந்தைகள் வந்து ஒரு பெரிய ஒரு சோகத்தில் இருக்குது, ஒரு இழப்பு, பெரிய இழப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்குது, தாயே இழந்துட்டுது, தாயில்லா குழந்தைகளுக்கு விவரம் தெரியாத வயசு, தாய் இறந்து போனது கூட தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அனுதாபம் ஏற்படும் பொழுது அது வந்து அந்த பிரச்சனை ஏற்படலை. இப்போ இதெல்லாம் ஒரு பெக்குலியரான கேஸ். ஆனால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி எல்லாமே பெக்குலியரான சர்க்கம்ஸ்டான்சஸ் அமையாது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சில அப்நார்மலாக சில சூழ்நிலைகள் ஏற்படும், இழப்புகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், சூழ்நிலைகளுடைய சிக்கல்கள் ஏற்படும். அது நம்மளை தாக்கும். அதனுடைய தாக்கத்தினால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும், கொந்தளிப்புகள் ஏற்படும். அப்போ அதை நம்ம எதிர்கொள்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு எதிர்கொள்கிறதுக்கு நமக்கு ஸ்கோப் இருக்கா? இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நாங்கள் வந்து விடுமுறை காலங்களில் இப்படி ஏதாவது மலை பிரதேசங்களில் தவம் பண்ணுறதுக்காக அதுகளுக்காக போவோம்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி ஒரு தடவை வந்து நாங்கள் பாபநாசம் மலையில் தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகுது. அதுதான் வந்து ரெண்டு டேமில் தண்ணி வந்து இந்த டேம் ரெண்டு டேமுக்கு அந்த ரெண்டு டேம் வழியே எதுக்கும் கடந்து அதுக்கு மேலே இருந்து தான் அது உற்பத்தி ஆகிற இடம் வந்து பாணதீர்த்தம்னு சொல்லி பேர். நாங்கள் அந்த பாணதீர்த்தத்தை பார்க்குறதுக்காக போகிறோம். போனோம்னு சொன்னால் ரெண்டு டேமை கடந்து போகணும். ரெண்டாவது அப்பர் டேம் லோவர் டேம்னுட்டு இருக்கும். இந்த அப்பர் டேமை வந்து கடந்து போகும்போது அங்கே ஒரு போட்டில் தான் போகணும். போட்டில் போய் மறுகரைக்கு போகணும். அந்த டேமுக்கு கீழே தண்ணி வரும்பொழுது அதெல்லாம் கண்ட்ரோல்டாக வரும். ஏன்னா டேமை திறந்தால் தான் தண்ணி வரும், டேமை பூட்டியாச்சுன்னா தண்ணி வராது. ஆனால் அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் வந்து என்ன காட்டாறு தான். இந்த தாமிரபரணி ஆறு கூட உற்பத்தி ஸ்தானங்கிறது வெறும் காட்டாறு தான். அதுதான் வந்து டேமில் வந்து சேருது. நாங்கள் அந்த உற்பத்தி ஸ்தானத்துக்கு பேர் பாணதீர்த்தன்னு பேர். அதை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். அப்போ நாங்கள் போனது ஒரு பெரிய மழைக்காலம். எங்களுக்கு பாதை தெரியாது. ஒரு சாமியார் ஒருத்தர் தான் எங்களுக்கு பாதை காட்டி எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அந்த ஆத்தங்கரை வழியே போயிட்டுருக்குறோம். ஆற்றுல வெள்ளம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சாமியார் சொல்கிறார், 2 நாளைக்கு முன்னால் ஒரு குட்டி யானையை அடிச்சுட்டு போயிட்டுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த வெள்ளத்தை பார்த்தாங்கன்னா குட்டி யானை பெரிய யானை கூட அடிச்சுட்டு போயிடும், அந்த அளவுக்கு கொடூரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், நம்ம இறங்கி குளிப்போமாங்கிறாரு. கொஞ்சம் விளையாட்டு சொல்கிறாரோன்னு பார்த்தான்னு சொன்னால் உண்மையிலே அவர் இறங்கி குளிக்கிறதுக்கு இடத்தெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எங்கள் ஆளை க்ளோஸ் பண்ணிடுவார் போலையே, இப்போ வந்து யானை அடிச்சுட்டு போச்சுங்கிறாரு, நம்மளை இறங்கி குளிக்கணும்னு சொல்லி ஆளை க்ளோஸ் பண்ணிடுவார போலன்னு சொல்லி, சாமி நீங்கள் இறங்கி குளிங்க, நாங்கள் கரையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் கேலி பண்ணுறது கூட அவர் மைண்ட் பண்ணுற மாதிரி தெரில. அவர் சீரியஸாக குளிக்கிறதுக்கு இடத்த கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. பிறகு அவர் கண்டுபிடிச்சி கொடுத்த இடத்துல நாங்கள் எல்லோரும் இறங்கி குளித்தோம். அது நீங்கள் இந்த மாதிரி மலைப்பிரதேசங்களில் ஓடக்கூடிய ஆறுகளில் நீங்கள் என்னமோ போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே கூட அந்த இடத்த கண்டுபிடிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து எல்லாம் எங்கே பார்த்தாலும் பாறைகளாக தான் இருக்கும். அந்த பாறைகளுக்கு மத்தியில் தான் ஆறு ஓடுது. அப்போ சில இடங்கள்ல சொன்னால் பாறைகள் தண்ணியை ஓடுற தண்ணியை பிளாக் பண்ணும். அப்போ ஒரு பக்கத்தில் தண்ணி முன்னோக்கி போகும், ஒரு இடத்துல பாறை பிளாக் பண்ணுறதுனால தண்ணி ரிவர்ஸில் வரும். அப்போ ஒரு இடத்துல முன்னால் போகும், ஒரு இடத்துல பின்னால் வரும். அப்போ ரெண்டும் சந்திக்கிற மாதிரி இடத்துல வந்து தண்ணி வந்து அப்படி சமன்பட்டு தப்ப மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் இறங்கி நீச்சல் அடிச்சு கூட குளிக்கலாம், ஒரு ஆபத்தும் இருக்காது. ஏன்னா அது அதில் பழக்கமானவங்க தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இடத்த கண்டுபிடிச்சி அதில் நாங்கள் இறங்கி குளிச்சோம். இப்போ இதே மாதிரி தான் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு காட்டாராக தான் இருக்குது. ஆனால் அதுலேயும் நீங்கள் இறங்கி குளிக்கிற மாதிரி இந்த மாதிரி சில அம்சங்களும் அதில் இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் நம்ம இந்த முகாமுடைய நோக்கம். அதுதான். அப்படி என்ன மாதிரி ஸ்பாட் இருக்குது, உண்மையிலே அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு முடியுமா? பிரச்சனைகள்னால் என்ன, நம்முடைய பிரச்சனைகள் எங்கே இருக்குது, எது பிரச்சனை, நம்முடைய சூழ்நிலை தான் பிரச்சனையா அல்லது நம்ம அதை எடுத்துக்கிடுற முறை தான் பிரச்சனையா? ஒரு பெரிய வியாபாரி, ஏகப்பட்ட பிஸ்னஸுகளுக்கு சொந்தக்காரர். பிஸ்னஸுகளில் பலவிதமான ஏற்ற இறக்கங்கள் நிறையா இருக்கும். அதனால் என்னன்னு சொன்னால் அவரால் நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல. ஒரு 4 நாளாக தூக்கமே இல்லை, கடும்பாடு படுறாரு. ஒரு நிம்மதியை தேடி ஒரு ஆசிரமத்துக்கு போய் ஒரு ஞானியை சந்திக்கலான்னு சொல்லி போகிறாரு. அந்த ஞானியினுடைய ஆசிரமம் இதே மாதிரி தான் ஒரு பெரிய மலை பிரதேசத்தில் இருக்குது. வெஹிக்கிளில் போக முடியாது, நடந்து தான் போகணும். ஒரு 10-15 கிலோமீட்டர் நடந்து போய் அந்த ஆசிரமத்துக்கு போய் சேர்றாரு. அவர் சேரும் பொழுது கிட்டத்தட்ட இருட்டுறதுக்கு துவங்கிறது. அப்போ அந்த ஞானி வந்து அவரை வரவேற்று சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. இவரும் தன்னுடைய கதைகளெல்லாம் சொல்கிறாரு, தன்னுடைய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாரு. அப்போ இன்னைக்கு நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ பயண களைப்பில் வந்திருக்கா, நம்ம நாளைக்கு நம்ம உன்னுடைய பிரச்சனைகள்லாம் பேசி தீர்த்துக்கிடுவோம். இன்னைக்கு நீ சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்கு. இன்னைக்கு வந்து எனக்கு பெட் வசதியெல்லாம் போதுமான அளவில் இல்லை, கிடையாது. என்னுடைய பெட் நீ ரொம்ப வசதி உள்ளவன், என்னுடைய பெட்டு மட்டும்தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை என் பெட்டே எனக்கு உனக்கு தந்துடுறேன், ஏன்னா நீ வசதி உள்ளவன், சாதாரண பெட்டெல்லாம் படுக்கையில் படுக்க முடியாது. இல்லை என் பெட்டே எனக்கு யூஸ் பண்ணிக்க, நான் வேறு இடத்துல தங்கிடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஞானி வந்து தன்னுடைய பெட்டை அவருக்கு கொடுத்துட்றாரு. அந்த பெட்டு நல்லா ஸ்ப்ரிங் ஆக்ஷனோட இருக்குது. இவர் படுத்தா நல்லா நெளிஞ்சு கொடுக்குற மாதிரி, வளைஞ்சு கொடுக்குற மாதிரி நல்லா அருமையான குஷன் ஸ்ப்ரிங் ஆக்ஷனோட இருக்கு. இவரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பயண களைப்பு வேற, சாமியார் ஏதோ நமக்கு நல்ல வழியை காட்டிடுவாருங்கிற ஒரு நிம்மதியோட அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. இரவு ஒரு 2 மணி இருக்கும். யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேட்கும். எழும்பி பார்த்தா அந்த ஞானி தான் நின்றுட்டு இருக்காரு. என்ன சாமி இப்போ அந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, பெட்டு வேணுமா, நான் ஒன்றா வேறு இடத்துல படுத்துக்கிறேன், நீங்கள் படுங்கன்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவசரத்தில் என் செல்ல பிள்ளையை விட்டுட்டு போயிட்டேன், இப்போ தான் நினைவு வந்தது, செல்ல பிள்ளையை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி அந்த வியாபாரி படுத்த பெட்டை தூக்கி உள்ளேருந்து பெரிய கருணாக பாம்பு ஒன்றை உருவி எடுத்து அப்படியே தோளில் போட்டுக்கிட்டு, சரியப்பா நீ படுத்து தூங்கு, நம்ம நாளைக்கு சந்திப்போம்ட்டு போயிடுறது. அப்புறம் அதுக்கு பிறகு படுத்தா ஒரு தூக்கம் வருமா அவருக்கு? ஏன்னா அது வரைக்கும் அந்த பெட்டு நெளிஞ்சு கொடுக்கும்பொழுது ஏதோ ஸ்ப்ரிங் ஆக்ஷன் நினச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் படுத்தா உண்மையிலே அது ஸ்ப்ரிங் ஆக்ஷன் தான். அதுக்கப்புறம் படுத்தாலும் ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் பெட்டு நெளிய தான் செய்யும். இவர் ராத்திரி முழுசும் அப்படியே நடுங்கிக்கிட்டே உட்காந்துட்டு பிறகு விடிய காலம் போய் மறுநாள் போய் அவர் அந்த ஞானியை சந்திக்கிறாரு. இப்போ அவர் கேட்குறாரு, நல்லா தூங்கினியாப்பான்னு கேட்குறாரு. சாமி 2 மணி வரைக்கும் நல்லா தூங்கினேன், எப்போ நீங்கள் வந்து உங்கள் செல்ல பிள்ளைய எடுத்துகிட்டு போனீங்களோ அதில் என் தூக்கம்லாம் போச்சுங்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, 2 மணி வரைக்கும் அந்த பாம்புக்கு மேலே தான் படுத்திருந்தா, ஆனால் நல்லா தூங்கிட்டா, அதுக்கப்புறம் அவன் தூக்கமே இல்லைன்னு சொல்கிறா, அதுக்கப்புறம் அங்கே பாம்பே கிடையாது, ஆனால் உனக்கு தூக்கமே இல்லைன்னு சொல்கிறா. அப்போ உன்னுடைய தூக்கத்தை கெடுத்தது எது, பாம்பா அல்லது பாம்பை பற்றிய நினைவான்னு கேட்க. இப்போ நம்ம வந்து ஏன்னா பாம்பை பற்றிய நினைவு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. பாம்பு போயிட்டு ஆனால் பாம்பை பற்றிய நினைவு நம்மளை விட்டு போகல, அது நம்மளை தூக்கத்தெல்லாம் டார்ச்சர் பண்ணி. இப்போ இன்னைக்கு ஜியோமனி கூட கிளாஸ் எடுத்து போகிற தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்ன? ஏன்னா நாம் வந்து தாட்டாக வரோம், வந்தாலும் அதை நம்ம திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா அது நம்மளை டாமினேட் பண்ணிடும். இப்போ இந்த மாதிரி என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாமே பிரச்சனைகள் வந்து நம்மளை பிரச்சனை பண்ணதா அல்லது பிரச்சனைகளை பற்றிய நினைவு நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணதா? ஏன்னா பிரச்சனைகள்ங்கிறது ஃபிசிக்கல் ஆஸ்பெக்டாகவும் ஒன்று இருக்குது, சம்பவம் ரீதியாகவும் ஒன்று இருக்குது. அந்த சம்பவம் பற்றிய நம்ம அபிப்பிராயம், நம்முடைய நினைவுகள், இதெல்லாம் அதனுடைய மனோரீதியான அம்சம். செயல் ரீதியான ஒவ்வொரு பிரச்சனையிலையும் செயல் ரீதியான அம்சம்ன்ட்டு ஒன்று இருக்குது, அதில் மனோரீதியான அம்சம்னுட்டு ஒன்று இருக்குது. இந்த மனோரீதியான அம்சம் நம்மளை தொந்தரவு பண்ணுதா, செயல் ரீதியான அம்சம் நம்மளை தொந்தரவு பண்ணுது? எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு டபுள் ஸ்டாண்ட் இருக்குது. இப்போ நம்ம பிரச்சனை முடிஞ்சாலும் பிரச்சனை சார்ந்த நினைவு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. 12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.